Hello friends, இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி செடிக்கு கம்போஸ்ட் ரெடி ஆகலை வீட்டில் அப்படின்னா நீங்கள் வந்து கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும், கம்போஸ்ட் இல்லைன்னா சாமந்தி செடிக்கு எப்படி எரு போடுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இது வந்து ஏற்கனவே பதியம் பண்ணது, எல்லோ கலரு. பக்கத்தில் வந்து இந்த செடியிலேருந்து நான் கட் பண்ணி வச்சேன், உடஞ்சிட்டு இருந்தது. மாட்டு வண்டியில் வாங்கினேன். சரி ஒன்று கட் பண்ணிவிட்டு வைக்கலான்னு இருக்கிற டைமில் அதுவே உடஞ்சிருந்தது. நான் இதில் நட்டுட்டேன். ஏன்னா ஒரு நைட் வந்து தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் நட்டு வச்சுட்டேன். இந்த பிரான்ச்சஸ்ஸு நல்லாவே இருக்குது. இப்போ இந்த சாமந்தி செடியில் லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுத்துருக்குறோன்னா, இதுவும் பதியம் பண்ண சாமந்தி கிளை தான். இதில் வந்து நல்லா புளிச்ச தோசை மாவு ஊற்றிருக்கிறேன். இது பாருங்க, நல்லா எருவெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கிறேன் மண்ணில். இதுவும் சின்ன சின்ன பிரான்ச்சஸ் தான் வச்சேன், கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. இதில் வந்து ஏற்கனவே நான் வந்து டீ தூள் இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கேன், முட்டை ஓடு அது போலெல்லாம் போட்டுட்டு வளருது பிளான்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணலன்னா அப்பப்போ வந்து முட்டை ஓடு எக்ஷெல் பவுட்ரு பண்ணி போடலாம், வாழைப்பழம் தோல் பவுட்ரு பண்ணி போடலாம். சப்போஸ் பச்சை கூட நீங்கள் நல்லா மண்ணோட மண் பிசைஞ்சிட்டு சாயிலுக்கு மேலே தூவி விடணும் செடி பக்கத்தில். இந்த மாதிரி சாமந்தி செடி இருக்குதுன்னா இங்கே சைட்லலாம் நம்ம தூவி வச்சிடலாம். ஏன்னா கம்போஸ்ட்டு நம்ம செய்ய முடியலன்னா, இல்லை ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது நம்ம செடிக்கு இப்போ போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வாழைப்பழம் தோல் அந்த மாதிரிலாம் போடலாம். வெங்காயம் தோல் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு தண்ணி ஊற்றணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து அந்த மாதிரியெல்லாம் நடு நடுவில் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா எப்படி தேர்ட்டி டேஸ் ஆகும் நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ண. சில டைமில் நம்ம ரொம்ப நாள் பவுட்ரு போல் வேணும்னா டூ மந்த்து கூட ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்துக்கலாம். நடு நடுவில் டீ தூள், முட்டை ஓடு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். டீ தூள் எப்படி வரும் டெய்லி நல்லா த சர்க்கரை இல்லாமல் நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். இல்லை காய வச்சு தான் போடுவேன்னா நீங்கள் நல்லா அரை வச்சுட்டு போட்டுடலாம். பிளான்ட்டுக்கு சைடெல்லாம் இந்த மாதிரி சாயிலுக்குள்ளே போட்டு வைக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த குடுவையில் வந்து கொஞ்சம் சின்ன பானை இது, இதில் தான் நான் கம்போஸ்ட் பண்ணின்னு இருக்கேன். காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு போட்டுக்கின்னு இருக்கேன். இப்போ காய்கறி வேஸ்ட்டு மட்டுமே போடாமல் நீங்கள் எப்போவுமே கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது காய்கறி வேஸ்ட்டு கொஞ்சம் பனானா பீல்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது செடிக்கு. எந்த செடிக்குமே நம்ம வந்து நல்ல எருவு கரெக்டாக இருக்கணும்னு நினைப்போம். அதுக்காக சொல்கிறேன் நான். சாமந்தி செடிக்குன்னு இல்லை, சாமந்தி செடிக்கும் போடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி ரோஜா செடிக்கெல்லாம் கூட போடலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, கம்போஸ்ட் இல்லை இப்போ மற்ற செடிக்கு என்ன கொடுக்குறதுன்னா நான் சொன்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுங்க. இப்போ தோசை மாவு இருக்குது, முட்டை ஓடு இருக்குது, வெங்காயம் தோல் நல்லா ஊற வச்சுட்டு ஊற்றலாம். அந்த மாதிரிலாம் நடு நடுவில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொட்டிலையோ குடுவையிலையோ நீங்கள் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ஏற்கனவே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. மேலே கொக்கோ பீட் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போடுறோம். கொஞ்ச நாளுக்குள்ளே பாருங்கள், நான் அழுத்தின உடனே எவ்வளோ உள்ளே போயிடுச்சு.
உள்ளே போயிடும். நம்ம அழுத்தி வைக்கணும். டூ டேஸ் கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிடும். நீங்கள் கை வச்சு அழுத்துனீங்கன்னா. இது போல் நம்ம திருப்பி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போடணும். முக்கியமாக இதில் என்ன போடுறேன்னா உருளைக்கிழங்கு தோல். இதில் வந்து ஏற்கனவே முள்ளங்கி தோல் அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். ஆனால் முக்கியமாக இன்றைக்கி வீடியோக்கு என்னென்னா உருளைக்கிழங்கு தோல் வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கணும் பிளான்ட்டுக்கு, சாமந்தி செடிக்கு. நான் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் வந்து கம்போஸ்டில் போட்டுட்டு, இப்போது உருளைக்கிழங்கு தோலெல்லாம் நீங்கள் கம்போஸ்டில் போட்டுடணும். இது என்னென்னா உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி சமையலுக்கு செய்கிறோம். கட் பண்ணிவிட்டு தண்ணியிலலாம் அலசி போடுவோம். கூடவே பட்டாணி எல்லாம் போட்டிருக்கேன், பச்சை பட்டாணி. அது ரெண்டுமே அலசிட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் நான். நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். உருளைக்கிழங்கு தோல் தான் போட்டால் தான் இல்லை, உருளைக்கிழங்கு கூட நம்ம அலசி கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியை செடிக்கு ஊற்றலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு தோல்லாம் நம்ம கம்போஸ்டில் போட போகிறோம். அந்த சமயத்தில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு அலசின தண்ணியெல்லாம் கூட நீங்கள் சாமந்தி செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து எப்போவுமே செடிக்கு இது போல் எருவுக்கு போட்டுட்டு நம்ம காய்கறி வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் வச்சுருப்பீங்க. எந்த காய்கறியும் நம்ம அலசிட்டு தான் நம்ம சமையல் செய்வோம். அந்த சமயத்தில் இந்த தண்ணியெல்லாம் சேமித்து சாமந்தி செடிக்கு ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இந்த சாமந்தி செடிக்கு தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கோட தண்ணியெல்லாம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை உருளைக்கிழங்கெல்லாம் நான் கெட்டு போனதெல்லாம் வச்சுருக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அந்த உருளைக்கிழங்கு கெட்டு போனதெல்லாம் சீவிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றணும். நான் இது சும்மா அலசன தண்ணி தானே உருளைக்கிழங்கு, அதனால இந்த மாதிரி வந்து நான் வந்து அப்படியே தண்ணி ஊற்றாமையே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றிட்டேன். ஏன்னா ரொம்ப பொட்டேட்டோவில் வந்து பூச்செடிக்கு ரொம்ப சத்தான எருவு, அதுக்கு சொல்கிறேன் நான். பொட்டேட்டோ யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் சேமித்து வச்சு செடிக்கெல்லாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டோம். மேலே வந்து கொக்கோ பீட் மூடி வைக்கணும் எப்போவுமே, இல்லை பழைய சாயில் அந்த மாதிரி போட்டு வைக்கணும். நான் இன்றைக்கி போடுறேன் இது. இன்னும் ஒரு டூ டேஸோ த்ரீ டேஸ் கழித்து நம்ம பார்க்கும்போது உள்ளே போயிடும். நம்ம லேசாக கை வச்சு அழுத்தோம்னே உள்ளே போயிடும். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகிடும், இனி போகாதுன்ற சமயத்தில் நம்ம அப்படியே விட்டுட்டு ஒரு மாதம் கழித்து ஒன் மந்த் கழித்து நம்ம எடுத்துக்கலாம் கம்போஸ்ட்டு. வெஜிடபிள் கம்போஸ்ட்டு போடும்போது சாமந்தி செடியெல்லாம் நல்லா வளரும், பெரிய பூக்கள் பூக்கும். நம்ம இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரும் நடு நடுவில் கொடுத்துக்கிட்டிங்கன்னா சாமந்தி செடி அந்த லீஃப்லாம் கூட பெருசாகும், நல்லா வளரும், மொட்டுக்கள் இடும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.